Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பூட்கட் பாலாராஜு என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோயினோட தாத்தா ஒரு ஊர் தலைவராக இருக்காரு. இவர் சொன்னா சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றுவார். ஹீரோயினோட தாத்தா இறந்து போகிற சமயத்தில் எனக்கு அப்புறம் நீ தான் இந்த ஊருக்கு எல்லாமே அப்படின்னு ஹீரோயினோட அம்மா கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தாரு. அதனால ஹீரோயினோட தாத்தாவுக்கு அப்புறம் ஹீரோயினோட அம்மா அந்த ஊர் தலைவியா ஆகுறாங்க. ஹீரோயினோட தாத்தா மாதிரியே ஹீரோயினோட அம்மாவும் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்காக என்ன வேணா பண்றாங்க. இந்த மாதிரி சமயத்துல சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற ஹீரோவும் ஹீரோயினையும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஹீரோயினோட அம்மா வேற ஒரு பையனுக்கு தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வாக்கு கொடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடக்கு, ஹீரோயினோட அம்மா கொடுத்த வாக்கை காப்பாத்துனாங்களா இல்லையா, கடைசியா ஹீரோவும் ஹீரோயினியும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஸ்ரீகோனட்டி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சோஹேல் ரியான், மேகலேகா, சுனில், இந்திரஜா, அவினாஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்குமான கெமிஸ்ட்ரி ஓரளவு நல்லா இருக்கு. படத்துல உள்ள ஒரு சில காமெடி நல்லா இருக்கு. அதுலயும் ஹீரோயினி வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரியோட டைமிங் காமெடி சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் ஆவரேஜா இருக்கு. பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை கனெக்ட் பண்ணவே இல்லை. படத்தோட டியூரேஷனை இன்னுமே கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல ஹீரோயினோட தாத்தா அவரோட சொத்தை ஊர்ல உள்ள ஒருத்தருக்கு எழுதி கொடுப்பாரு. அந்த சீன்லாம் கொஞ்சம் கூட நம்பும்படி இல்லை. இந்த மாதிரியான ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கு. படத்துல உள்ள கேரக்டர்ஸை ரைட்டிங்ல இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.